ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நேற்று நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்றத ஒரு சின்னதாக பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ ஆல்ரெடி நம்ம நேற்று சொல்லியிருந்தது என்ன சொல்லியிருந்தோம்னா, கேப் அப் ஆகலாம் அல்லது கேப் டவுன் ஆகலாம், ஏன்னா ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ என்ன ரீசனுக்காக நம்ம கேப் அப்போ இல்லை கேப் டவுனோ ஆகலாம் அப்படின்றது ரீசன் சொல்லியிருந்தோம். வேறு ஒன்றும் இல்லை, நேற்று சொன்ன 50%ஓட நேற்றுக்கு நடந்த 50%ஓட ட்ரேடு கம்ப்ளீட் பண்ணலை. ஸோ அதுக்கும் நம்ம இந்த இதுக்கும் ஒரு சின்னதாக வச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் புரியும். நான் இங்கேருந்து மொதல் ஹை கொடுத்தாங்களா அதை லெவல் பார்த்திங்கன்னா ஒரு 122 வரும். ஸோ அதை வந்து டிவைட் பண்ணி போட்டோம்னா 61 பாயிண்ட் வருது. ஓகேவா? அந்த 61 பாயிண்ட்டுக்கு மார்க்கெட்டு வந்து கீழே இறங்கி வந்திருக்காங்க. ஆனால் அதை கிளியர் பண்ணாமல் மேலே அப்சைடில் போயிருக்காங்க அப்படின்றத நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், நேற்றே பார்த்துருந்தோம். ஓகேவா? சரி, வேறு ஒன்றும் இல்லை, அங்கேருந்து ஒரு ட்ரா பண்ணி கொண்டு வாங்க ஸ்கேல் வச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 70 பாயிண்ட் வரும். ஓகேவா? நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது இன்றைக்கி கொடுத்துருக்க கேப் அப் பார்த்திங்கன்னா 80 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படியே அந்த பாக்ஸ் 3 கான்செப்ட்டுக்கு கீழே பாட்டம் கொண்டு வாங்க, சாரி டாப் கொண்டு வாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் வரும். ஸோ இதோட கான்செப்ட் படி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்லியிருந்தோம், கேப் அப்பும் ஆகலாம், கேப் டவுனும் ஆகலாம். சப்போஸ் கேப் டவுன் ஆகியிருந்தாங்கன்னா என்ன ப்ரோ பண்ணியிருப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை, இந்த 50% கிளியர் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு அப் மூமெண்ட் கொடுத்து போயிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான். கேப் டவுன் ஆகி இங்கே வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்குதோ, இன்றைக்கி காலையில் என்ன நடந்திருக்குதோ சேம் அதே இதை அப்படியே கீழே திருப்பி போட்டு பாருங்கள். கேப் டவுன் கொடுத்து கீழே டவுன் சைடில் வந்துட்டு திருப்பி இங்கேருந்து ஒரு அப் சைடில் அப் மூமெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா எது வரைக்கும் வந்திருப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் போட்டு பாருங்கள் மாற்றி. ஏன்னா நீங்கள் எப்படி வேணாலும் மார்க்கெட்டில் நடக்கலாம் அப்படின்றது தான் நம்மளோட கான்செப்ட்டு. நம்ம ஆல்ரெடி ஆரம்பத்துலேருந்து நம்ம வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே மார்க்கெட்டில் எப்படி வேணாலும் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. மேலே அப்சைடில் கொடுக்குறத டவுன் சைடில் கொடுப்பாங்க, டவுன் சைடில் கொடுக்குறத அப்சைடில் கொடுப்பாங்க அப்படின்றத ஒரு கிளியரான வியூவாகவே சொல்லிட்டு தான் வந்துகிட்ருக்கோம். இன்றைக்கும் நடந்திருக்குது உங்களுக்கு. இப்போ இந்த இதே 80 பாயிண்டில் கீழே கேப் டவுனில் கொடுத்துருந்தாங்கன்னா எது வரைக்கும் வந்திருப்பாங்க ப்ரோ? வேறு ஒன்றும் இல்லை, அப்படியே நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். அங்கேருந்து ஒரு 80 பாயிண்ட்டு கிளியராக வந்துருச்சா? சரி, ஓகே. இங்கே இந்த 80 பாயிண்ட்டு ஓகேவா? இந்த 80 பாயிண்ட்டு அங்கேருந்து கீழே டவுன் சைடில் வந்ததும் எவ்வளோ பாயிண்ட் இருக்குது அதையும் அப்படியே நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான விஷயம் புரியும். 68 இங்கே 80 பாயிண்ட் கொடுத்தது எங்கே வந்துருந்தாங்க?
972. ஓகேவா? அதே 972 வச்சு சாரி 972 புரியுதா உங்களுக்கு? அதில் 65 வந்தது, இதில் 55, அவ்வளோதான். 10 பாயிண்ட் தான் டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் அந்த பாக்ஸ் தியரி கான்செப்ட்டுக்கு கீழே கொண்டு வந்தீங்கன்னா என்ன வந்திருக்கும்? அதே இது கான்செப்ட் படி நம்மளுக்கு அந்த 63 கிளியர் பண்ணியிருப்பாங்களா? உங்களுக்கு கிளியராக புரியுதா? ஸோ இதுதான் மார்க்கெட்டோட ஒரு மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு ஒரு ரீசன். இப்படி தான் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. 68 பாயிண்ட்டா அப்படியே நீங்கள் வந்து 72 வச்சு அப்படியே கீழே கொண்டு வாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அங்கே 68, இங்கே 65, அவ்வளோதான். ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு ரொம்ப இல்லை, வெறும் 3 பாயிண்ட்டு தான். இப்போ இதே இதை தான் என்ன பண்ணியிருக்காங்க மார்க்கெட்டில், உங்களுக்கு 80 பாயிண்ட் அப்சைடில் கொடுத்து அங்கேருந்து கீழே டவுன் மூமெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு திருப்பியும் ஒரு அப் மூமெண்ட் கொடுத்து மேலே போயிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த மூவை வந்து நான் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நாளைக்கு, அதாவது ஃப்ரைடே மூவிங் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ இப்படியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றனால தான் நான் என்ன சொன்னேன், 50% வந்து அப் சைட்லேயும் கேப் அப்பும் ஆகலாம், இல்லை கேப் டவுனும் ஆகலாம் அப்படின்றத உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு வியூவாக சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி நடக்கலாம் தெரிஞ்சனால தான் நம்ம அந்த இதை சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் நடந்திருக்குது இன்றைக்கும். கேப் அப் ஓப்பன் பண்ணி அங்கேருந்து டவுன் சைடில் வந்துட்டு திருப்பியும் அங்கேருந்து ஒரு அப் சைடில் கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ நிப்பாட்டினது நம்ம லெவல்ஸு உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். இந்த வீக்கோட லெவல் எங்கே இருக்குது? 31 நேற்று நம்ம வச்சு பார்த்தோம். ஓகேவா? 31 நம்ம வச்சுருக்கோம். 31 பிரேக் அவுட் பண்ணி மேலே போனாங்க. மேலே போனது என்ன காரணம்? வேறு ஒன்றும் இல்லை, பாக்ஸோட கான்செப்ட் தான். பாக்ஸோட டாப் கரெக்டாக எந்த அளவுக்கு பாக்ஸோட டாப்பில் போய் கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த கேண்டில் எந்த அளவுக்கு டோஜி போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும்.
டோஜி போட்டு கீழே இறங்கி வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன நடக்கலாம், கேப் அப் ஆகி ஆல்ரெடி நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ஒரு 180 கொடுத்துருக்கணும், 87 கொடுத்துருக்கணும். ஆனால் 183 தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 4 பாயிண்ட்டு கேப்பில் விட்டுட்டு டவுனில் இறங்கி வந்திருக்காங்க. ஸோ இது வீக்லிக்கு மட்டும் அந்த மாதிரி பண்ணலை, மந்த்லியோட இதுக்கும் சேம் கான்செப்ட் தான், அதே தான் பண்ணியிருக்காங்க. மந்த்லியோட இதுக்கும் நீங்கள் மந்த்லியோட இதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி அந்த ரெண்டு ரெண்டாக டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி போட்டு கால்குலேட் பண்ணி கொண்டு வந்தாலும் உங்களுக்கு இதோட கான்செப்ட்டு கிளியராக புரியும். நம்ம என்ன சொல்கிறோன்ற கான்செப்ட்டு உங்களுக்கு கிளியராக புரியும். 755 ரெண்டாக டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி போட்டுவாங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் கிளியராக புரியும். ஓகேவா? சரி, இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி நிப்பாட்டிட்டாங்க. இந்த 3 பாயிண்ட்டுக்காக, இந்த 5 பாயிண்ட்டுக்காக மேலே நம்மளுக்கு என்ன பண்ணலாம், ஒரு மேலே அப் மூமெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இல்லைன்னா ஒரு கேப்பப் ஆகி அங்கேருந்து டவுன் சைடில் வர்றதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. நம்மளோட அனாலிசிஸ் படி நாளைக்கு மார்க்கெட் வந்து ஒரு டவுன் சைடில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 80% வந்து டவுன் சைடில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது நம்மளோட அனாலிசிஸ் படி. மீதி 20% என்ன பண்ணுவாங்க, சின்னதாக ஒரு மேனிப்புலேட் பண்ணி அப் மூமெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகேவா? ஒரு வேளை கேப் அப் ஆனாங்கன்னா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதர்வைஸ் கேப் டவுன் ஆனாங்கன்னா, கேப் டவுன் ஆனாலும் நம்மளுக்கு டவுன் சைடில் தான் வருவாங்க, ஒரு அப் மூமெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ சின்னதாக ஒரு மேனிப்புலேஷன் பண்ணிவிட்டு வேணால் திரும்பி டவுன் சைடில் வரலாம். ஓகேவா? ஒரு அப் மூமெண்ட் கொடுத்துட்டு டவுன் சைடில் வரலாம். ஸோ இதுதான் நம்மளோட கான்செப்ட்டு. நம்மளோட அனாலிசிஸில் நம்மளுக்கு இப்படி தான் வந்திருக்குது. ஸோ நாளைக்கு 50% வந்து கேப்பும் ஆகலாம், இல்லை கேப் டவுனும் ஆகலாம். கேப் டவுன் ஆனாலும் சரி, கேப் அப் ஆனாலும் சரி, ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஓகேவா? சரி, பார்த்துட்டோம். நம்மளுக்கு கீழே டவுன் சைடில் லெவல் என்ன ப்ரோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா 26,050 நம்மளுக்கு டவுன் சைடில் லெவல் இருக்குது. சரியா? அப்படியே நீங்கள் மேலே அப் சைடில் லெவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே அப் சைடில் போகிறதுக்கு 20% தான் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதி 80% வந்து நம்மளுக்கு டவுன் சைடில் வர்றதுக்கான அறிகுறி தான் அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஏன்னா வீக்லியோட இதையும் கிளியர் பண்ணிட்டாங்க, மந்த்லியோட இதையும் கிளியர் பண்ணிட்டாங்க. மந்த்லியோட இதுக்கும் உங்களுக்கு ஒரு 3 பாயிண்ட்டு 4 பாயிண்ட்டு தான் டிஃப்ரெண்ட் விட்டுருக்காங்க. வீக்லியோட இதுக்கும் நான் 3 பாயிண்ட்டு தான் டிஃப்ரெண்ட், 4 பாயிண்ட்டு தான் டிஃப்ரெண்ட் விட்டுருக்காங்க. ரெண்டுக்குமே சேர்த்து 4 பாயிண்ட்டு தான் டிஃப்ரெண்ட் விட்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம், ஒரு சின்னதாக ஒரு அப் மூமெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அங்கேருந்து டவுன் சைடில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அப்படின்னா அதை கிளியர் பண்ணாமல் கீழே இறங்கிட்டாங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆல்ரெடி நம்மளுக்கு அது வந்து ஒரு லெவலில் நம்மளுக்கு ஆல்ரெடி முன்னாடியே போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த 26,277ன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அதுவும் ஒரு லெவல்லாம் நம்மளுக்கு இருக்கும். ஸோ அப்கமிங் டேஸில் அது நம்மளுக்கு ஒர்க் ஆகும். சரியா? ஆனால் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். அப்படியே மேலே போனாலும் எது வரைக்கும் போகலாம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 26,350 அது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? 26,350 அது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சுருந்தோம்னு நினைக்கிறேன். ஜூலை மாதத்துலேயே போட்டு வச்சுருந்தோம். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். முந்தா நேற்று ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், 2 நாளைக்கு முன்னாடி வீடியோவில் காமிச்சிருப்பேன் அது எது வரைக்கும் போட்டு வச்சுருந்தோன்றது. 350ன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆனால் நம்மளுக்கு மேலே லெவல் வந்து 350 ஃபஸ்ட்டு டார்கெட், அதை கிளியர் பண்ண தான் பார்ப்போம். ஆனால் மீதி 80% வந்து நம்மளுக்கு டவுன் சைடில் மட்டும்தான் மார்க்கெட் மூவ் ஆகுன்றது நம்மளோட அனாலிசிஸில் இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுவாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நாளைக்கு 5 மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எந்த அளவுக்கு 5 மினிட்ஸ் கேண்டில் கவனமாக பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ட்ரேட் எடுக்க முடியும் நாளைக்கு 5 மினிட்ஸ் கேண்டிலில். சப்போஸ் நாளைக்கு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ஒரு சைடுவேஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சைடுவேஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு மண்டே மார்க்கெட்டில் ஒரு கேப் டவுன் கொடுத்து அங்கேருந்து நம்மளுக்கு கீழே டவுன் சைடில் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ நாளைக்கு ஃபஸ்ட்டு பார்ப்போம். நாளைக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ப்ளே பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் மண்டேவோட மார்க்கெட்டு நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சரி, இந்த மாதிரி தான் அடுத்த வீக்லேருந்து இந்த மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்றது ஒரு கிளாரிட்டி வந்து நம்மளுக்கு கிளியராக கிடைக்கும். சரியா? இப்போ கீழே டவுன் சைட்லேயும் நம்ம சொல்லியாச்சு, அப் சைட்லேயும் நம்ம சொல்லியாச்சு. ஸோ நாளைக்கு 5 மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ரெண்டாவது, நாளைக்கு ஓப்பன் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு க்ளோஸும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுங்க. எப்படி வேணாலும் மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணலாம், கவனமாக இருங்க. Thank you for வாட்சிங்.